இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம cinema news ல ரெண்டு சூப்பர் டூப்பர் அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்டே வந்து நம்ம சிலம்பரசன், யா
எஸ், simbu STR சின்ன வயசில் அப்படியே ஸ்க்ரீனில் வந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் அப்படியே ஜாலியாக யங்ஸ்டர் சூப்பராக நடிச்சிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், க்யூட்டாக இருக்காங்க. ஆமாம், ஸோ அவங்களோட அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா படங்கள் அவங்களும் தொடர்ந்து கமிட் ஆகிட்டே வராங்க.
ஆமாம்,
பட் அவங்க நடிக்கிற படங்கள் எல்லாமே ஹிட் ஆகுது. அது ஒரு விஷயம்.
ஹிட்டு.
லேட்டாக படங்கள் கொடுத்தாலும் லேட்டஸ்ட்டான படங்களாக கொடுத்துட்டு இருக்காரு நம்ம சிலம்பரசன். அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா மாநாடு அப்படிங்கிற ஃபிலிம் வந்து நடிக்க இருக்கிறார். எல்லாத்துக்குமே தெரியும்ல, யார் Venkat Prabhu டைரக்ஷனில் ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா ஃபிலிம் அது.
ஆமாம், எஸ், போஸ்டர் ரிலீஸ் பண்ணதுலேருந்தே ஒரு வெயிட்டிங் அவைட்டிங், எப்படா படம் ரிலீஸ் பண்ணுவாங்க, எப்படா ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு.
இதில் அவர் வேறு பேக் டு ஃபார்ம்னு சொல்லிட்டு ஸ்லிம்மான ஃபோட்டோ வேறு எடுத்து போட்டாரா.
எஸ்,
ஸோ எப்படா படம் வரும்னு சொல்லிட்டு எல்லாருமே அவளாக காத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி டைமில் மாநாடு படத்தில் ஒரு சின்ன சிக்கல்,
ஆமாம், படம் ட்ராப் ஆயிடுச்சுன்னு சொல்லி வதந்தியை கொளுத்தி விட்டாங்க.
நானுமே பயந்துட்டேன்.
ஆமாம், ஆனால் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உண்மையாலுமே படம்லாம் ட்ராப்லாம் இல்லை, சில பல காரணங்கள்னால வந்து படத்தை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருக்காங்க.
ட்ராப்லாம் ஆகல, கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க.
ஆமாம்,
அண்ட் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 38 crores வந்து கோட் பண்ணியிருக்காரு நம்ம Venkat Prabhu.
அந்த படத்தோட ப்ரொடியூசர் Suresh Kamatchi என்ன சொல்லியிருக்காருன்னா, simbu வச்சு 38 கோடியில் வந்து படம் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக காட்டலாம், இன்னும் சீன்ஸ் எல்லாம் நிறைய ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா வந்து ப்ரொடியூசராக சில விஷயங்களை யோசிக்கிறது தான்.
இப்போ பட்ஜெட் கம்மி பண்ணணும்னு சொல்லியிருக்காரா, ஜாஸ்தி பண்ணணும்னு சொல்லியிருக்காரா?
ப்ரொடியூசர் பட்ஜெட்டை வந்து கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்க, முடிஞ்சளவுக்கு கம்மி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் எதுக்கு நீங்கள் பில்டப் கொடுத்தீங்க, இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு?
அதுதான் இருக்கிற காஸ்ட்டை வந்து Venkat Prabhu பற்றி தெரியும் இல்லையா, கிரவுண்டில் வச்சு படத்தை சூப்பராக வந்து கொடுத்துருவாரு. அந்த மாதிரி என்னன்னா திருப்பி Venkat Prabhu
அவர் வெறும் கிரிக்கெட் பால் பேட்டை வச்சே படத்தை அருமையாக காமிச்சிருவாரு.
ஸோ அந்த மாதிரி என்ன பண்ண போறாருன்னா, இந்த டீம் என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி எவ்வளோ தூரம் பட்ஜெட்டை கம்மி பண்ண முடியும், ஸோ அந்த பட்ஜெட் பிளானிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. அது முடிச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக திருப்பி அப்படியே பேக் டு ஃபார்ம், அதாவது நம்ம மாநாடு டேக் ஆஃப் ஆகிடும்ன்றது.
மாநாடு கண்டிப்பாக வரப்போகுது.
எஸ், கண்டிப்பாக வரும். அந்த ஷூட்டிங் சிறப்பாக ஸ்டார்ட் ஆகும். STR ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுற தப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த News.
இது வந்து நெக்ஸ்ட் News வந்து ஆல்வேஸ் எப்போவுமே thalapathy லாம் News வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. நம்ம இந்த புது News எல்லாம் பார்க்கறத விட அப்போ என்ன ஆச்சு அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்றது, ஃபேன்ஸ்க்கெல்லாம் சொன்னால் அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண மாதிரி இருக்கும்ல.
அந்த தூக்கி எறி மூமெண்ட், தூக்கி எறி என்னன்னு தெரியுமா? 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த த்ரோ பேக்குன்னு வாங்களா, அதுதான் தூக்கி எறி மூமெண்ட்.
த்ரோபேக். விஜய் நடித்த ஒரு கேரக்டரை வந்து நான் நடிச்சிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருக்காரு நம்ம அஜித்.
எஸ், அதுவும் அந்த யாருன்னா அந்த டிரெக்டர்கிட்டே சொல்லியிருக்காரு.
நானே பண்ணியிருப்பேன்.
பிரியமுடன்ற படம், பிரியமுடன் படம் பார்த்துருக்கீங்களா?
பிரியமுடனா?
ஆமாம், அந்த படத்தில் தான் முத முறையாக வந்து விஜய் சார் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு நெகட்டிவ் ரோல் நடிச்சிருப்பார்.
ஆ, பார்த்துருக்கேனே.
ஸோ அந்த நெகட்டிவ் ரோல் வந்து அது ஓகே, பட் ஆனால் நடிச்சிருப்பார் இல்லையா, நல்லா இருக்கும் இல்லையா?
ஆனால் லாஸ்ட்ல பாசிட்டிவாக ஆயிடுவார். ஆமாம்,
ஸோ அந்த நெகட்டிவ் ரோல் வந்து அது அந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு விஜயோட கதாபாத்திரம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதை
இதை பற்றி நானே நடிச்சிருப்பேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டரேட்டை பேச்சுவார்த்தை போகும்போது அப்படியே சொல்லியிருக்காங்க.
எஸ்
சரி, நான் என்கிட்ட வந்து கதை சொல்லியிருந்தா கூட கண்டிப்பாக நான் பண்ணியிருப்பேன், அவ்வளோ நல்லா இருக்கு கேட்ட பெருமையாக வந்து பேசியிருக்காரு.
எஸ்
ஸோ பார்த்தீங்களா உங்களுக்குள்ள எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குன்னு சொல்லிட்டு.
எஸ் இந்த அதனால் இன்னொரு விஷயமும் இருக்குது. அந்த சொன்னார் பார்த்தீங்களா? ஸோ அந்த பிரியமுடன் அந்த ஷூட் போகும்போது இன்னொரு பக்கம் என்னென்னா வாலி படம் வந்து போயிட்டு இருந்திருக்கு.
வாலி அஜித் சார் வந்து எவ்வளோ ஃபிலிம்ஸ் நடிச்சாலும் இந்த வாலி வந்து யாருனாலும் அசைக்கவே முடியாது. அதே மாதிரி தான் விஜய் சார் வந்து எவ்வளோ ஃபிலிம்ஸ் நடிச்சாலும் மேகமாய் வந்து போகிறேன் அந்த மாதிரி பாட்டு இதெல்லாம் வந்துட்டு அவர்னால மட்டும்தான் அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் பயங்கரமாக கொடுக்க முடியும். So Ajith sir, Vijay sir ரெண்டு பேருமே ஒரு அழகான காம்பினேஷன். ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல நடிச்சாதான் வந்து சூப்பராக இருக்கும். அதாவது தனித்தனியாக படங்கள் நடிச்சா சூப்பராக இருக்கும் இல்லையா?
இரு துருவங்களும் வந்து தனித்தனியா வந்து செம்மையா வந்து ஆமாம்
நம்ம நல்ல நண்பர்கள், அதே மாதிரி ஃபேன்ஸும் வந்து நல்ல நண்பர்களாக எப்போவுமே சமத்து புள்ளையா இருக்கணும். ஓகேவா?
அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நியூஸை முடிச்சிடலாம்.
டாடா பாபா டேக்காலாம் சொல்லிடலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து விஜய் வாய்ஸ் அஜித் வாய்ஸ் எடுத்துருவாரு.
எஸ், ஆமாம்,
Tata bye bye, take care from Vimalan Sath Krishnan. அதுக்கு முன்னாடி மறக்காம என்ன பண்ணலாம்?
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், மறக்காம நோட்டிஃபிகேஷன் டவுன் தட்டிடுங்க.
டாடா, பாய்.
பாய்.